ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மாமா சமையலில் நம்ம வீட்டுக்கு தேவையான கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மாமா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி முதல்ல பார்க்க போகிற ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி ஸ்வெட்டர் ஜர்கின்லாம் வச்சுருப்போம். இதை எத்தனை தடவை நம்ம மடித்து வச்சாலும் களைஞ்சி களைஞ்சி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இது இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்கிறனால இடத்தையுமே நிறைய அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இடத்தையும் அடைக்காமல் இது களையாமல் எப்படி இதை நீட்டாக மடித்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த ஜிப்பை லாக் பண்ணிக்கோங்க. பின்னாடி பக்கம் திருப்பிட்டு இந்த ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணிட்டு வாங்க. கடைசியாக மேலே உள்ள கேப்பை அப்படியே பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக மடித்தாச்சுன்னு. இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது நீங்களே களைச்சாதான் இது களையும், அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஸோ களைஞ்சும் போகாமல் இடத்தையும் ரொம்ப அடைக்காமல் ரொம்ப ஈஸியாக மடித்து வச்சாச்சு. ஸோ இந்த ஸ்வெட்டரையும் நான் அதே மாதிரியே மடித்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்வெட்டரோட பின்னாடி பக்கம் ரெண்டு கையையும் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைட்லையும் மடித்து விட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணி விடுங்க. ரோல் பண்ணதை அந்த கேப்குள்ளக்க அப்படியே திணிச்சு விட்டுருங்க. அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஷாம்புலாம் இந்த மாதிரி பாட்டிலில் வாங்கி யூஸ் பண்ணோம்னா ஷேஷேல யூஸ் பண்ணுறதை விட ரொம்ப அதிகமாக செலவழியும். ஸோ இதை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாலே ரொம்ப அதிகமாக ஷாம்பு வெளியில் லீக் ஆகும். வீட்டில் சின்ன பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா இதை அமுக்கி அமுக்கி சீக்கிரமாக ஷாம்புலாம் காலி பண்ணிடுவாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி இதில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நீங்கள் இதை அழுத்தும் போது கீழே வரைக்குமே இறங்காது. ஸோ ஓகே, பாதி தான் நமக்கு ப்ரெஸ் ஆகும். அதனால் ஷாம்பு அதிகமாக செலவழியாது, ரொம்ப கம்மியான ஷாம்பு தான் செலவழியும். இது ஒரு சின்ன டிப் தான், ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்ததாக கடைகளில் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுறதுக்கு oil container வாங்கினோம்னா 300-400 ரூபாய் செலவாகும். அவ்வளோலாம் செலவழிக்காமல் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாட்டிலையே ஆயில் கண்டெய்னராக மாற்றிக்கிடலாம். அதுக்கு நீங்கள் நம்ம வாங்குகிற ஷர்பத் பாட்டிலோ அல்லது சாஸ் பாட்டிலோ ஜூஸ் பாட்டிலோ எந்த பாட்டில்னாலும் காலியானதுக்கப்புறமா அதை தூக்கி போடாமல் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. அதுக்கு சூட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஆயில் போரர் 30-40 ரூபாயிலேயே கடைகள்லாம் விற்கிது. ஓகே, இதை வாங்கி இந்த பாட்டிலில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பாருங்கள், பார்க்கவே ரொம்ப க்யூட்டான oil container ready. இதுக்காக நம்ம அதிகமாக செலவழிக்க வேண்டியதில்லை. ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமாக செலவழிக்காமல் பட்ஜெட்டுக்குள்ளேயே சூப்பரான கிளாஸ் oil container ready பண்ணியாச்சு. அடுத்ததாக வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த வாட்டர் பாட்டிலை சூப்பரான ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கு மேலே உள்ள இந்த மூடி பக்கத்தில் நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரிசியோ பருப்போ உளுந்தோ ரவையோ மாவோ எதுனாலுமே இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கியிருப்போம். ஸோ ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு பாக்கெட்டுக்கும் நம்ம தனித்தனியாக டப்பா சேர்த்து வைக்க முடியாது. சின்ன கிச்சனாக இருந்தால் நிறைய பாக்ஸ் அடுக்கி அடுக்கி நம்ம எல்லாத்தையும் அடைச்சி வைக்க முடியாது. ஸோ இந்த பாக்கெட்டோடையே நம்ம ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணலாம். அதுக்கு பாக்கெட்டோட மேல் பகுதியில் நம்ம கட் பண்ணி எடுத்த பாட்டிலை இந்த மாதிரி மாட்டிருங்க. இப்போ பாருங்கள், கவரை வெளியில் இழுத்துட்டு நம்ம மூடி வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இது நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸாக இருக்கும், நம்மளுக்கு கீழேயும் சிந்தாது. ஸோ இதை யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்ஸ் இந்த கவரில் உள்ள பொருளெல்லாம் காலியாயிருச்சுன்னா நம்ம இந்த மேலே உள்ள மூடியை இன்னொரு கவரில் மாற்றி யூஸ் பண்ணிக்கிறலாம். இதுக்குன்னு தனியாக ஒரு டப்பா வாங்க வேண்டியதில்லை. அடுத்ததாக ஜீன்ஸ் பேண்ட்லாம் ஷெல்ஃபில் எத்தனை தடவை மடித்து வச்சாலும் களைஞ்சி களைஞ்சி போகுதுன்னா இந்த மாதிரி கலையாமல் மடித்து வைங்க. அதுக்கு பேண்ட்டோட மேல் பாகத்தை இந்த மாதிரி பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ கீழ் பாகத்தை மேல் பாகத்துக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே திணிச்சு விட்டுட்டிங்கன்னா பேண்ட் களையவே களையாது. மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பேண்ட்டையும் நம்ம நீட்டாக மடித்து வைக்கும்போது களையாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்ததாக குழந்தைங்களோட ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ்லலாம் நிறைய ஒர்க்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம கையில் தான் துவைப்போம். சில சமயம் கையில் துவைக்க முடியாமல் இருக்கும்போது நம்ம மிஷின்லேயே இது நம்ம துவைக்கலாம். ஸோ மிஷினில் துவைச்சா இந்த ஒர்க்லாம் டேமேஜ் ஆயிருமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த ஒர்க்லாம் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் சூப்பராக மிஷின்லேயே போட்டு வாஷ் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி லேசான ஒரு தலவாணி உரை எடுத்துக்கோங்க. இந்த தலவாணி உரைக்குள்ளே நம்ம துவைக்க வேண்டிய ஒர்க் ட்ரெஸ்ஸை உள்ளே போட்டு இந்த மாதிரி லூஸாக மூட்டை மாதிரி ரிப்பன் வச்சு கெட்டிக்கோங்க. இப்போ இந்த மூட்டையை அப்படி வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கும் போது ட்ரெஸ்ஸுக்கு எந்தவித டேமேஜும் ஆகாமல் சூப்பராக வாஷ் பண்ணி கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளக்கே செஞ்சு முடிக்கிற bananaoats எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் அளவுக்கு பாலை இந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கோங்க. பால் நல்லா கொதி வந்ததும் இதில் 1/4 கப் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஓட்ஸ் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலையே சூப்பராக வெந்துடும். இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதோட வாழைப்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட எந்த நட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், 2 நிமிஷத்துலையே சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான bananaoats. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு ஈவினிங் பசங்க வந்ததும் என்ன செய்கிறதுன்னு தெரியலனா 2 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி சுரைக்காய் அடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் பாதி சுரைக்காய் எடுத்திருக்கேன். இதோட தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ கட் பண்ண சுரைக்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருங்க. இது கூட 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் ரவை சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஒரு பாதி பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கரைச்சிட்டு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பக்குவத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தோசை தவா சூடு பண்ணிவிட்டு இதில் சின்னதாக ஒரு அடை மாதிரி ஊற்றிக்கோங்க. சுற்றி வர எண்ணெய் விட்டுறலாம். ஸோ ஒரு பக்கம் இது நல்லா பொன்னிறமாக வெந்ததும் இதை திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமே அடை நல்லா வெந்ததும் இதை எடுத்துடலாம்.
ஸோ இதே மாதிரியே எல்லா அடைகளையும் சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி தோசை செய்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாகவும் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.